Hello friends, welcome to my channel. இந்த vlogல பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்லேருந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் நான் பார்த்த வேலைகளை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து பழைய வீட்டில் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தலைவாசல் பூஜையும் அப்புறம் கிச்சனில் சமையலறைக்கும் சேர்த்து நம்ம வந்து பூஜை பண்ணி ஏற்கனவே வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடலை. ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால, அதுலேயும் சின்ன வீடு, நம்மளால் வீடியோஸ் வீட்டுக்கு வெளியில் போய் எடுக்க முடியாது, அது ஒரு ரீசன். அப்புறம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால தான் முதல் வாரம் என்னால் வந்து வீடியோ போட முடியலை. இந்த வாரம் ஃப்ரைடே காலையில் அந்த எப்பயும் நான் செய்கிற கிச்சனுக்கு அந்த பூஜையோடு சேர்த்து தான் இன்றைக்கி வீடியோவை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தினமும் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றி நான் சாமி கும்பிட்டுருவேன். ஒரு சில சமயத்தில் காலையிலையுமே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுருவேன். ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் கண்டிப்பாக காலையிலேயே நான் சமையல் அறைக்கும் தலைவாசலுக்கும் பூஜை செஞ்சுட்டு தான் மற்ற வேலையே பார்ப்பேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் கிச்சனில் எந்த ஒரு பூஜையுமே செய்யாததே எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எனக்கு ஒரு மங்களகரமாக இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். அதாவது சமையல் அறையில், ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரியே செஞ்சு பழகிட்டோமா, அதனால் அந்த ஒரு ஃபீலிங்ஸை என்னை விட்டு தூக்கி போடவே முடியல. இந்த மஞ்சள் குங்குமம் அப்புறம் கோலம் இதெல்லாம் வச்சதுக்கு பிறகு தான் ஏதோ ஒரு புது வீட்டில் நம்ம பால் காய்ச்சி வந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து, அது மட்டும் இல்லை ஒரு பாசிட்டிவ் வைப்ஸே என்னால் வந்து உணர முடிஞ்சிச்சு. ஒவ்வொருத்தருமே வாரத்தில் ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி அடுப்புக்குமே நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து அன்ன குறைபாடுன்றது வரவே வராது. அது மட்டும் இல்லை, முதல் மகாலட்சுமி முதல் சீதேவியே கிச்சன் தாங்க. எங்கள் அம்மாச்சி சொல்லியிருக்கிறாங்க. எப்போவுமே காலையில் அந்த காலத்துல எல்லாம் அடுப்பை சாணம் வச்சு மெழுகிட்டு கோலம் போட்டுட்டு தான் அடுப்பே பற்ற வைப்பாங்க. ஆனால் எப்பவும் போல் தலைவாசலில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே செஞ்சுட்டேன். ஆனால் நம்மளால் வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியல, அவ்வளவுதான். அதே மாதிரி கிச்சன்லேயுமே நான் வந்து அன்னபூரணி தாயாரை எப்பவும் வச்சு வழிபாடு செய்வேன். ஆனால் இந்த வீட்டில் அதுக்கான அந்த ஒரு தோது எனக்கு வந்து இல்லை. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு பூஜை அறையும் ரொம்ப வந்து ஒரு 2 ஷெல்ஃபில் மட்டும் வச்சுருக்கிறதுனால சின்னதாக அந்த சிலையுமே நான் வந்து பூஜை அறையிலே வச்சு விளக்கேற்றிட்டேன். எங்கே வச்சா என்னங்க, மொத்தத்தில் அன்னபூரணி தாயாரை வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும். இனிமேல் அடுத்த வாரத்துலேருந்து தான் அந்த பச்சரிசியை ஊற வச்சு மாக்கோலம் வந்து போடணும்.
இந்த வாரம் செய்யலான்னு நினச்சேன். எனக்கு ரொம்பவே ஹெட் பெயின், ஃபீவர் எல்லாமே இருக்கிறதுனால என்னால் ஒன்றும் முடியலை. அதனால் இந்த வாரம் மாக்கோலம்லாம் போடலை, கோலப்பொடியில் மட்டும்தான் போட்டேன். பூஜை எல்லாமே முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வீட்டில் இன்றைக்கி காஃபி போட்டேன். இல்லாட்டினா எப்போவுமே பார்த்திங்கன்னா ஜீரக தண்ணியை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு தான் டீ காஃபி வந்து ஒரு 11 மணி போல் வந்து எடுத்துக்கிருவேன். தலைவலி ரொம்ப இருக்கிறதுனால இன்றைக்கி வீட்டிலையே காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் வீட்டு வேலையவே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கிளாஸ் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் கண்டெய்னர், இது வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். 3 ஜார் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷமாக எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. நான் வந்து என்னுடைய கண்டெய்னர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே ஒன்லி கிளாஸ் கண்டெய்னர் தான். அது போக மிச்சம் மட்டும் பார்த்திங்கன்னா சில்வர் கண்டெய்னர். நம்ம எந்த அளவுக்கு பத்திரமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பத்திரமா வச்சுக்கிட்டால் எந்த ஒரு பொருளுமே டேமேஜ் ஆகாது. எனக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷமாக இருக்குது. ஆனால் நான் இவ்வளவு நாளாக தாக்கு பிடிச்சது ரொம்பவே கஷ்டம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையில ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வர்மா சிகிச்சை எடுத்துட்டேன். அதுலேருந்து ஒரு 7-8 வருஷமாகவே சுத்தமாக அந்த மூக்கு அடைக்கிறது, மூச்சு விடாமல் இருக்கிறது, ஹெட் பெயின் இதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ மறுபடியும் எனக்கு இந்த ஒரு 1 இயராகவே மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் திரும்ப மறுபடியும் அதே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். வாய்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே மோசமாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ளம்ஸ் பழம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம கடித்து தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் கடித்ததுக்கு பிறகு பாருங்களேன், ஒரு மாதிரி ரெட் கலராக இருக்கும். அந்த மாதிரி ரெட் கலராக வந்துருச்சுனாலே அதில் ரொம்ப அளவுக்கு அதிகமான அளவுக்கு கெமிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அதனால சுடுதண்ணியும் மஞ்சப்பொடி உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யாராக இருந்தாலும் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ப்ளம்ஸ் பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி மாவெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யன்னு தெரியலை. இட்லி மாவும் பத்தாது, வேறு மாவும் இல்லை. அதனால் என்ன செஞ்சுருக்கேன்னா இட்லி மாவுலேயே அடை தோசை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு மட்டும் 3 பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது 3 பருப்பு மட்டும் நல்லா காலையில் எழுந்திரிச்சி சுடுதண்ணியில் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மிளகாய் வத்தல், பூண்டு, உப்பு போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இட்லி மாவு தேவையான அளவு கலந்துட்டு அப்புறம் அடை தோசைக்கு நம்ம என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுவோமோ வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் தாளித்து ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். ஏன்னா அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். இட்லி மாவுக்கு இல்லாட்டினா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொழப்பாக இருக்கும். அதனால கொஞ்சமாக பச்சரிசி மாவும் கலந்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு ஈஸியாக கட் பண்ணலாம். இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணும்போது நம்ம கீழே ஏதாவது வச்சு கட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு கடகடான்னு கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இட்லி மாவு பதமும் இல்லாமல் தோசை மாவு பதமும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருந்தால் தான் இந்த அடை தோசை வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், வெங்காயம் மட்டும் வதக்கி கொட்டிட்டேன். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் இதெல்லாம் வந்து வதக்காமல் அப்படியே பச்சையாக போட்டுட்டேன். அதே மாதிரி அரைக்கும்போது ஒரு 4 மிளகாய் வத்தல் வச்சு அரைச்சிட்டு மிச்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கார மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் நான் எப்போவுமே சேர்த்துக்கிருவேன். இது இன்னும் கொஞ்சம் காரமாக சூப்பராக இருக்கும். முதல்ல இருந்தது கொஞ்சம் ரொம்பவே பெரிய வீடு அப்படின்றதுனால நிறைய திங்ஸ் வச்சு யூஸ் பண்ணேன். இப்போது இந்த வீடு எந்த அளவுக்கு ஒரு காம்பேக்டான வீடோ அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சின்ன வீடு, ஆனால் சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு திங்ஸ் எல்லாம் எல்லாமே நான் புழங்குறதுக்கு தக்கன, அதாவது நமக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நான் வீட்டுக்கு வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே கட்டி அந்த கட்டி வச்ச சாக்குலையுமே பேர் எழுதி மேலே வச்சுட்டேன். ஏன்னா அப்படின்னா தான் எப்போவும் ஒரு அவசரத்துக்கு எடுக்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி நீட்டாக இந்த வீட்டில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். யார் வந்தாலுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன திங்ஸ் எல்லாம் பாதி தான் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நம்ம மட்டும் தானே யூஸ் பண்ண போகிறோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி அப்பப்போ எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கிறலான்னு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். எப்பவும் போல் 11 மணி போல் அந்த புதினா மல்லி ஜூஸ் குடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாது. இன்றைக்கி ஃப்ரைடேவாக இருந்தாலும் பரவாயில்ல, பையன் காலேஜ் ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கார் வந்து மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் பசங்களுக்கு தனியாக ஒரு சமையல். இன்றைக்கி ரொம்பவே எனக்கு தொண்டை சரியில்லை அப்படின்றதுனால எனக்கு மட்டும் கொஞ்சமாக ரசம் வச்சுட்டு அப்புறம் மீன் மேக்கரும் உருளைக்கிழங்கும் போட்டு கொஞ்சமாக ஒரு பொரியல் கூட்டு மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா இந்த நேரத்தில் மோர் சாதம் சாப்பிட்டா கூட கொஞ்சம் நம்மளுக்கு தலைவலி வந்துடும் அப்படின்றதுனால அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டேன். இது வந்து விராமீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆடை விழுகிற மாதிரி வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா தொண்டை கரகரப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மிளகு ரசம், மிளகை தூக்கலாக போட்டு ரசம் வச்சு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எனக்கு ரசமாகவே வச்சுட்டேன். பூஜை வேலைகள் செய்யும்போது இந்த மாதிரி நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சா நான் என்ன செய்வேன்னா, காலையிலையும் ஒரு தடவை பூஜை செஞ்சுட்டேன்னா நான்வெஜ்ஜு சமைச்சா மட்டும் திரும்ப மறுபடியும் ஈவினிங் லேசாக லைட்டாக ஒரு குளியல் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து விளக்கேற்றுவேன். இருந்தாலும் எல்லாமே மனசு தான் காரணம். ஏன்னா நம்ம வந்து சாப்பிடலை, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனசுக்கு சஞ்சலமாக இருந்தால் மட்டும் குளிப்பேன். அப்படி இல்லாட்டினா நார்மலாக கையை காலை வாஷ் பண்ணிவிட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃப்ரைடே பூஜையோடு சேர்த்து முருகனுக்குரிய அந்த வேல்மாறல் பாராயணமும் இப்போ நான் படிச்சிட்ருக்கேன். அந்த பூஜையுமே முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சமாக ஹெட் பெயின் இருக்கிறதுனால ஆவி பிடிச்சிட்டு படுத்தாச்சு. பாய்.